ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. இன்றைக்கி மார்னிங் மலர்ந்திருக்கிற பூக்களை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக அறுவடை பண்ணிக்கிட்டேன். காய்கறி கழிவை மட்டுமே உரமாக வச்சு சிம்பிளாக ஒரு கார்டனிங் நீங்களும் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் இந்த மாதிரி தினம் கை நிறைய பூக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செடியிலேருந்தும் ஒரு கை நிறைய பூக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் காய்கறி கழிவை செடிக்கு உரமாக கொடுங்க. ஆல்ரெடி கம்போஸ்டிங் நம்ம செடி வைக்கிற தொட்டிலேயே எப்படி ரொம்ப எளிமையாக பண்ணலாம் அப்படின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். இப்போ வந்து காய்கறி கழிவை நான் கம்போஸ்டிங் கூட பண்ணிக்கிட்டு இருக்கிறதில்ல. என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில், நீங்கள் அதை பாருங்கள். காய்கறி கழிவை அப்படியே பள்ளம் எடுத்து நல்லா ஒரு ஜான் அளவுக்கு பள்ளம் எடுத்து மண்ணுக்குள்ளே வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் காய்கறி கழிவை ஆப்போசிட் சைடில் வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் போட்டு விடுங்க. உங்கள் வேருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஆகாது. நம்ம செடி வச்சுருக்கிற பையில் வந்து நிறைய மண்புழுக்கள் இருக்கும். அந்த மண்புழுக்கு நம்ம கொடுக்குற சாப்பாடு தான் பார்த்திங்கன்னா நம்ம போடுற காய்கறி கழிவு. அதை அது சாப்பிட்டுட்டு சூப்பராக மக்க வச்சு கொடுக்கும். இது வெயிலில் வைக்கலாமா, திறந்து வைக்கலாமா, மூடி வைக்கலாமா, இதெல்லாம் நீங்கள் சந்தேகமாக பட வேண்டாம். நம்ம செடி வச்சுருக்கிற தொட்டியில் நம்ம போடுறோம், மண்ணை போட்டு மூட போகிறோம். இது மழையிலையும் இருக்கலாம், வெயிலையும் இருக்கலாம், எந்த பாதிப்பும் ஆகாது. ஒரு 10 நாளைக்கு அப்புறம் நீங்கள் அதை வந்து கிளறி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிளாக் கலரில் கம்போஸ்டிங் ஆகியிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் டெய்லியே நீங்கள் தண்ணி கம்மியாக கொடுங்க. இந்த காய்கறி கழிவை நீங்கள் போட்ட பிறகு இப்போ ஒரு தொட்டிக்கு 1/2 லிட்டர் தண்ணி மட்டும் கொடுங்க. ஒரு நாள் 1/2 லிட்டர் தண்ணி ஒரு ஜக்கு ஊற்றிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் விட்டுருங்க, அதுக்கு அடுத்த நாள் ஊற்றுங்க. இந்த மாதிரி தண்ணியை நீங்கள் ரொம்ப அளவாக கொடுங்க. மழை பெய்யும் போது நீங்கள் அதுவுமே கொடுக்க வேண்டாம். இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கு அப்படின்னா 2 நாள் கழித்து நீங்கள் வாட்டரிங் பண்ணால் போதும். கண்டிப்பாக நம்ம கொக்கோபிட் நம்ம மண்கலவையில் இருக்கிறதுனால ஈரத்தை தேக்கி பிடிச்சிக்கும். மழைக்காலங்களில் கண்டிப்பாக 2 நாள் வரைக்கும் செடிகள் நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மல்லிகைப்பூ செடியில் நிறைய பூக்கள், ஜாதி மல்லி செடியிலையும் நிறைய பூக்கள். நிறைய பேர் ஜாதி மல்லி செடி பதியம் வைக்கிறத கேட்டிருக்கீங்க. முடிஞ்சால் ஜாதி மல்லி கட்டிங்ஸ் வந்து எப்படி பதியம் வைக்கலாம் அப்படிங்கிற வீடியோவை கூடிய சீக்கிரமே உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Banu Organic Garden சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அல்மண்டா செடியிலும் இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் இருந்தது, அறுவடை பண்ணிக்கிட்டேன். நான் சொல்கிற மாதிரி ஈஸியாக காய்கறி கழிவு வச்சு எல்லாருமே ஹாப்பியாக கார்டனிங் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.